Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ச்சியாக நம்மளோட மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு நல்ல முறையில் பிரயோஜகரமாக இருக்குன்னு நாம் நம்புகிறோம். நிறைய ஆண்கள் வந்து நம்மளுடைய சேனலோட ரெகுலர் ஃபாலோவர்ஸாக இருக்காங்க. குறிப்பாக திருமணம் ஆன இளைஞர்கள், திருமணம் ஆக போகிற இளைஞர்கள், ஒரு குறிப்பிட்ட ஏஜை தாண்டின ஆண்கள், இவங்க எல்லாமே நம்மளுடைய சேனலுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுக்குற ஃபாலோவர்ஸாக இருக்காங்க. வீடியோஸ்கள் வந்த உடனே அதை பார்த்துட்டு அதன்படி வந்து அவர்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்காங்க. அதில் பற்றி சொன்ன விஷயங்களை ட்ரை பண்ணுறாங்க, சிறப்பான முறையில் பயனும் அடையிறாங்க. அந்த வகையில் இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு சூப்பரான பொடி செய்முறை தான். இந்த பொடியை ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா காய்ச்சி உள்ளுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஆண்கள் எவ்வளவு பலகீனத்தில் இருந்தாலும், ஆண்களினுடைய உடலில் எவ்வளோ பிரச்சனைகள், இந்த மலடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உயிரணுக்களினுடைய பிரச்சனைகள், பலகீனம், இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அது அத்தனையும் உங்களுக்கு தீர்த்து வைத்து யாராலும் கட்டுப்படுத்த முடியாத வீரியமான ஒரு ஆண்மை பலத்தை கொடுக்கக்கூடியதாக இது அமையும். என்னங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஆண்களோட ஆசை என்ன அப்படின்னு கேட்டால், நீண்ட நேரம் எங்களோட துணையோட நாங்கள் ஜமாய்க்கணும், இல்லறத்தில் ஈடுபடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்காக அவங்க பல்வேறு விதமான டெக்னிக்ஸை யூஸ் பண்ணுறாங்க. சில பேர் இன்னும் அட்வான்ஸாக செல்ஃபாகவே சில டெக்னிக்ஸை யூஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் செய்கிறது தான் முறை. இது வந்து யாரும் சொல்லித்தர விஷயம் இல்லை. வாக்ஷாயனர் அப்பயே சொல்லிட்டாரு, இல்லறத்தில் ஈடுபடும் போது அதற்கு வரைமுறையோ கட்டுப்பாடோ விதிமுறையோ எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எது செய்யணும்னு தோணினாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, இருவரினுடைய பரஸ்பர ஒப்புதல் தேவை. சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கும், உங்களோட துணைக்கு அந்த விஷயம் பிடிக்காம போயிடும். சில நேரங்களில் உங்களோட துணைக்கு அந்த விஷயம் பிடிக்கும், உங்களுக்கு அந்த விஷயம் பிடிக்காம போயிடும். இப்படி ரெண்டு பேருக்கு இடையில ஏழரை பொருத்தமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை நாம் அப்ளை பண்ணக்கூடாது. ரெண்டு பேருக்கு இடையில அந்த விஷயம் செய்யலாம்னு தோணுச்சுன்னா, அதில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தோணுச்சுன்னா தாராளமாக நீங்கள் இருவரும் சேர்ந்து இல்லறத்தில் எதை வேண்டுமானாலும் ட்ரை பண்ணலாம். எந்த விதிமுறையுமே கிடையாது. வாக்ஷாயனரோட கூற்றுப்படி இல்லறத்தினுடைய பேசிக்கே அன்பு தான், காதல் தான், பேசுதல் தான். இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் இல்லறம் முடிந்த அப்புறமும் ரிலாக்ஸா உட்கார்ந்து பேசுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப இனிமையான அடுத்த இல்லறத்திற்கு வழிவகுக்கும். இன்னைக்கு நாம இந்த அவசர காலத்துல யாருமே பேசுறதில்ல. இல்லறம் முடிந்த கையோட அவங்க என்ன பண்றாங்க, ஒன்று தூங்கிடுறாங்க, இல்லை அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இல்லறம் முடிந்த உடனே நீங்க செய்யற விஷயங்கள் எப்படிலாம் காதல் விஷயத்துல பேசுறீங்க, அன்பா நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறது இருக்கு. அதை பொறுத்து தான் அதை தொடர்ந்து வர அந்யூன்யம் இருக்கும். ஸோ தயவு செய்து இல்லறம் தொடங்குவதற்கு முன்னாடியும் இல்லறம் முடிந்த பிறகும் அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷமாவது பரஸ்பரமா அன்பா பேசுங்க. இப்படி பேசி உங்களுடைய அன்பை பகிருங்க அப்படின்னு நாம சொல்றது. நிறைய விதமான லேகியங்கள், பொடிகள், சூர்ணங்கள், பானங்கள் இப்படின்னுட்டு நிறைய இருக்கு. ஆண்களுடைய பலத்தை அதிகரிக்க நிறைய பொருட்கள் இருக்கு. ஒவ்வொரு பொருட்களுக்குமே ஒவ்வொரு சக்திகள் இருக்கு. சரிங்களா? இப்போ வந்து எல்லா பொருட்களிலுமேயே தனித்தனியான சக்திகள் இருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடியது நான் சில பொருட்களை சொல்கிறேன். இந்த பொருட்களை நீங்கள் ஏற்பாடு செய்து வச்சுக்கிட்டு பொடி பண்ணி மாவாக்கி இதில் இருந்து கஞ்சி காய்ச்சி குடிக்கும்போது ஆண்களினுடைய நரம்பு தளர்ச்சி நீங்கும், உடல் பலம் பல மடங்கு அசுர வேகத்தில் அதிகரிக்குங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே இல்லை. சரிங்களா? ஃபஸ்ட்டு திங்க் என்ன தேவைன்னா amman pacharisi செடி. இந்த amman pacharisi பற்றி சொல்லணும்னா இது ஒரு அற்புதமான மூலிகை. இந்த மூலிகையை கிள்ளுனீங்கன்னா பால் வரும். அந்த காலத்தில் இந்த amman pacharisi பாலை வந்து எடுத்து முகத்தில் வைக்க சொல்லுவாங்க. முகப்பரு இருந்ததுன்னா வைங்க, முகப்பரு அமுங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து சாலை ஓரங்களில் குப்பைகளில் கேட்பாரற்று கிடக்கக்கூடிய ஒரு மூலிகை பொருள் தான். ஆனால் குப்பையில தான் கோமேதகம் இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த amman pacharisi செடி பல வைத்தியங்களுக்கு பயன்படுது. அதில் ஒரு வைத்தியம்தான் இந்த ஆண்களினுடைய பலத்தை அதிகரிப்பு செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயத்திலையும் பயன்படுது. இந்த amman pacharisi செடி உங்களுக்கு எடுத்துக்கோங்க, நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. முழு செடியும் தேவை. இது வந்து முழு சமூலம்னு சொல்லுவாங்க. வேரை மட்டும் எடுத்துருங்க. அந்த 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 மேலே இருக்க தண்டுலேருந்து இலையிலேருந்து எல்லாமே தேவை. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த amman pacharisi வந்து நல்லா நிழலில் உலர்த்திட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? இது வந்து ஒரு இரநூறு கிராம் தேவைப்படும். உங்களுக்கு இது செய்ய முடியலன்னா நாட்டு மருந்து கடையில் போயிட்டு amman pacharisi பொடின்னு கேளுங்க, amman pacharisi செடி பொடின்னு கேளுங்க, கொடுப்பாங்க. இரநூறு கிராம். இதோட கசகசா ஐம்பது கிராம், pacharisi ஐம்பது கிராம், கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், உடச்ச கடலை ஐம்பது கிராம், முந்திரி பருப்பு ஐம்பது கிராம், பாதாம் பருப்பு ஐம்பது கிராம், உளுந்த பருப்பு ஐம்பது கிராம், கொண்டக்கடலை ஐம்பது கிராம், ஜவ்வரிசி ஐம்பது கிராம், இதோட ஏலக்காய் இருபது கிராம், இதெல்லாம் தேவைப்படும். இப்போ இது எல்லாத்தையுமே நூறு கிராம் நெய்யில் தனித்தனியாக வறுத்துட்டு நாம் எடுத்து வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் வறுத்து எடுத்து வச்சு ஆறின பிறகு இந்த இரநூறு கிராம் amman pacharisi பொடியோடு சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. மிஷினில் கொடுத்து கூட அரைச்சிக்கலாம். இது ஒரு சத்து மாவு, அற்புதமானது. இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுடுதண்ணியில் ஊற்றி ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணியில் ஊ ஒரு ஸ்பூன் இந்த பொடியை போட்டு நல்லா காய்ச்சி கஞ்சியாக இதோட உப்போ சர்க்கரையோ உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எது வேணுமோ அதை போட்டுட்டு நீங்கள் இந்த பானத்தை குடிக்க வேண்டும். இதை நீங்கள் குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சித்த மருத்துவ ஆலோசனையும் அவசியம் கேட்டுக்கோங்க. அது இன்னும் உங்களுக்கு பாதுகாப்பானதாகவும் எஃபெக்ட் இன்னும் கொடுக்குற விஷயமாகவும் அமையும். சரிங்களா? இந்த பானத்தை குடிக்கிறதுனால ஏகப்பட்ட நன்மைகள் உண்டு. உடலில் வந்து பலம் அதிகரிக்கும். இந்த ஆண்மை பலம் வந்து அற்புதமாக அதிகரிக்கும். செமன் இன்க்ரீஸ் ஆகும். உயிர் அணுக்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். நரம்புகளினுடைய தளர்வு நீங்கி நரம்புகள் முறுக்கேறும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த ஒரு இந்த ஒரு கஞ்சி காய்ச்சி கண்டிப்பாக குடிங்க, சிறப்பான பலன்கள் உண்டு. இதே நேரத்தில் பல ஆண்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நீண்ட நேரம் இல்லறம் புரிவதற்கு வீட்டில் ஏதாவது சில விஷயங்களை சேஞ்ச் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னும் சில பேர் கேட்குறாங்க. ஏன்னா சைக்காலஜிக்கல் ரீதியாக மனோ ரீதியாக ஆண்களினுடைய மனநிலையை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக்கிறதுக்கும் கொஞ்சம் ஒரு நியூ திங்கிங் ஆக்கிறதுக்கும் சில விஷயங்களை வீட்டில் மாற்றுறதுங்கிறது ரொம்ப முக்கியமானதாக தான் இருக்கும். அதன்படி பார்த்தோம்னு சொன்னால் நீங்கள் எந்த ரூமில் இல்லறம் நிகழ்த்துறீங்களோ அந்த ரூமில் வந்து மேக்சிமம் பிரைட்டான பொருட் பொருட்களை வந்து வைக்க வேண்டாம். இப்போ ரொம்ப பிரைட்டாக, இப்போ ஸ்க்ரீன் துணியாக போடுறீங்க, ரொம்ப பிரைட்டான ஸ்க்ரீன் துணி போட வேணாம். ரொம்ப பிரைட்டான லைட்ஸு, இரவு தூங்கும்போது சின்ன லைட், அதாவது இந்த டிம்மாக எரியும்ல, இந்த இரவு மட்டும் எரியிற நைட் லைட்ஸ், அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அது கூட தேவைப்பட்டாதான். ஆக்சுவலாக அந்த இருட்டு அப்படிங்கிற விஷயம் ஏன் வந்து இருக்கு அந்த இல்லறத்துக்கு இருட்டு ரொம்ப முக்கியம், வெளிச்சத்தில் இல்லறம் வச்சுக்க வேணாம்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, சில நேரங்களில் ஆணினுடைய எக்ஸ்பெக்டேஷன் ஒரு மாதிரி இருக்கும், பொண்ணோட எக்ஸ்பெக்டேஷன் ஒரு மாதிரி இருக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருக்குமே மேட்ச் ஆகாது. இப்போ நான் கற்பனை செஞ்ச பொண்ணோட உடல் அமைப்பு நிஜத்தில் என்னோட மனைவிக்கு கிடைக்காது. இப்போ நீங்கள் கற்பனை பண்ணுற உங்களோட கணவனோட உடல் அமைப்பு நிஜத்தில் கிடைக்காம இருக்கலாம். ஸோ அந்த வெளிச்சத்தில் இருக்கும் பொழுது அந்த எண்ணமே அந்த இல்லறத்தில் ஒரு விதமான சலிப்பையும் ஒரு விதமான வேணாம் அப்படிங்கிற மாதிரியான இன்ட்ரெஸ்ட்டை குறைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது நம்மளுக்கு தெரியக்கூடாது. இருட்டு அப்படிங்கும்போது ஒன்றும் தெரியாது. அதனால் அது இந்த அந்த திருப்திகரமான இல்லறத்திற்கு இருட்டு அப்படிங்கிற விஷயந்தான் கரெக்டாக இருக்கும், வெளிச்சம்ங்கிறது கரெக்டாக இருக்காது. ஸோ எப்பயுமே இல்லறம் பண்ணும்போது இருட்டில் வச்சுக்கிறது சிறப்பாக இருக்கும். அது இது வந்து ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இல்லறம் வச்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்களுக்கு முன்னாடியே ஆண்கள் வந்து அவர்களுடைய மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சில பேர்லாம் ஃபோனில் டென்ஷனாக பேசிகிட்டே இருப்பாங்க, வச்சுருவாங்க, உடனே ஈடுபடுவாங்க, சீக்கிரம் எனக்கு வெளி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க. அது ஏன் அப்படின்னா மனநிலை சார்ந்து தான் உங்களுடைய இல்லறம் இருக்கும். நீங்கள் என்ன திங்கிங்கில் இருக்கீங்கிறது ரொம்ப முக்கியம். நர்வஸான திங்கிங், ஃபியரிங் ஃபியரான திங்கிங், இதிலெல்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது, சீக்கிரமாகவும் வெளியேறுற மாதிரி இருக்கும். ஸோ எப்பயுமே மைண்டை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னும் சொல்லணும் அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்களுக்கு முன்னாடியே நீங்கள் உங்களும் நீங்களும் உங்களோட மனைவியும் உட்கார்ந்து பேசி பரஸ்பரமாக ஈடுபடுங்க. ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க, லேப் யூஸ் பண்ணாதீங்க, அன்வான்ட் மெசேஜஸை பகிர்ந்துக்காதீங்க. அந்த இடத்துல உக்காந்துட்டு எங்கள் அத்தை பண்ணாங்க இதை, எங்கள் மாமா இதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஃபேமிலி விஷயத்தையோ இல்லை ஆஃபீஸ் விஷயத்தையோ பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். உட்காந்துட்டு பரஸ்பரமாக உங்களுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளுங்கள். நீ அழகாக இருக்க, சாப்பிட்டியா, நீ என்னை நல்லா கேர் பண்ணிக்கிற, உங்ககிட்ட இருக்கும்போது எனக்கு சந்தோஷம், உங்ககிட்ட இது செய்யும்போது எனக்கு சந்தோஷம் அப்படின்னுட்டு உங்களோட அன்பை பரஸ்பரமாக பரிமாறிக்கிற செயலில் மட்டும் ஈடுபடுங்க. சரிங்களா?
கோயிலிலும் உங்களுடைய படுக்கையிலும் வீண் விவாதங்கள் செய்யக்கூடாது. என்னங்க கோயிலை போய் இதோட ஒப்பீடு செய்கிறீங்க, என்னங்க இது அப்படின்னு நீங்கள் மைண்டில் நினைக்கிறது தெரியுது. ஆக்சுவலாக புனிதமான ஒரு விஷயங்க இல்லறம். ஆணும் பெண்ணும் சேர்ற அந்த உறவு ரொம்ப ஒரு புனிதமானது. கோயிலோட சிற்பங்கள்ல பாருங்க, ஆண் பெண் உறவு வச்சுக்கிற மாதிரி சிற்பங்கள் செதுக்கி வச்சிருப்பாங்க. அப்போ அது அசிங்கமானது, அருவருக்கத்தக்கது, தீட்டானது அப்படின்னு நினைச்சா அதை வந்து வச்சாங்க கிடையாது. அது சிருஷ்டிக்கிற வேலை. கடவுளின் வேலையை நீ செய்கிறாய், சரிங்களா? கடவுள் என்ன பண்ணுவார்? உயிர்களை உருவாக்குவார். உயிர்களை படைக்கிறது தான் கடவுளோட வேலை. ஸோ அந்த கடவுளுடைய வேலையை நீ செய்யற. ஸோ நீ ஏன் இங்கே கடவுளாகவும் மாறுற, சிருஷ்டிக்கிற வேலையை இங்கே செய்யற. அதனாலதான் அதை இல் அறம் அப்படின்னு சொன்னாங்க. ஒழுக்கத்தோடு செய்யறதுனால அந்த இல்லறம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்த ஒரு இல்லறம் அப்படிங்கிறது ரொம்ப புனிதமானது. அது வந்து இறைவனோட தான் நம்ம கம்பேர் பண்ண முடியும், சரிங்களா? அதனால எப்பயுமே வந்து படுக்கையில வீண் விவாதங்கள், சண்டைகள், மற்ற மூணாவது மனுஷங்களை பத்தி பேசுறது, இதெல்லாம் கூடவே கூடாது, சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரும்பான்மையான பெண்களுக்கு அவர்களினுடைய அழகை வர்ணிப்பது என்பது ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக அவங்களுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லும் போதே அவங்களுக்கு அவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க, இவர் பொய் சொல்றாரு, ஐஸ் வைக்க சொல்றாரு அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் அவர்களுக்கு அது ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அம்மா நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கம்மா அப்படின்னு சொல்லலாம். உங்களோட மனைவியை பார்த்து நீ இன்னைக்கு நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கன்னு சொல்லலாம். ஏன்னா நாளா நாளாக ஏஜ் குறைஞ்சிட்டே அப்போ இந்த மாதிரி விஷயங்கள். ஆக்சுவலாக சில விஷயங்கள் நம்ப முடியாது. சில விஷயங்கள் வந்து அது வந்து பொய் சொல்றாங்கன்னு நல்லாவே தெரியும். ஆனால் கேட்கறதுக்கு சுகமாக இருக்கும், கேட்கறதுக்கு ரொம்ப ஒரு இன்பமாக இருக்கும், ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி ஆண்கள் பெண்களிடம் தங்களுடைய அழகினை பற்றி வர்ணித்தார்கள் என்றால் ஆண்களுக்கு ஆண்கள் மீது பெண்களுக்கு ரொம்ப ஒரு ஆசை வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அவர்களை வர்ணியுங்கள், கொஞ்சுங்கள் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சுதல் அப்படின்னு காதல், உங்களோட காதலை வெளிப்படுத்துங்க. பேசியே வெளிப்படுத்தலாம். பேசி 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 தான் காதலை பூக்க பூக்க வைக்க முடியும். ஸோ இந்த டிப்ஸை ஆண்கள் பெண்களுக்கு அப்ளை பண்ணலாம். பெண்கள் ஆண்களுக்கு எப்படிங்க அப்ளை பண்றது அப்படின்னு கேட்டா, ஆக்சுவலாக ஆண்களினுடைய ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கை வச்சிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு பூகம்பம் வெடிக்கும். அதே மாதிரி அந்த ஒரு விஷயத்தை நீங்க கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு அடிமையாயிடுவாங்க. என்னன்னா ஆண்களினுடைய ஆண்மை.
இந்த ஆண்களினுடைய ஆண்மையை என்றைக்குமே தொடுற மாதிரி, டச் பண்ணுற மாதிரி, இன்சல்ட் பண்ணுற மாதிரி பெண்கள் பேசவே கூடாது. இன்றைக்கி நிறைய ஆன்லைனில் சில விஷயங்களை பார்க்குறேன். ஃபன்னியாக வந்து அந்த ஆண்களினுடைய சின்ன சின்ன குறைகள் இருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லறத்தில் சரியாக ஈடு சீக்கிரமாக ஈடுபட்டுருவாங்க. அதை எல்லாத்தையுமே கான்செப்டாக எடுத்துக்கிட்டு அதை ரொம்ப ஒரு கிண்டல் பண்ணுற மாதிரி போடுறாங்க. ஆண்களுடைய உறுப்பை பற்றி கிண்டல் பண்ணுறாங்க, சீக்கிரம் முடிஞ்சு போயிடுது அப்படின்னு நினச்சிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தலைமுடி இருக்காது, சொட்ட தலையாக இருக்கும், அதை கிண்டல் பண்ணுறாங்க. அதே மாதிரி தொப்பை இருக்கும், இதை கிண்டல் பண்ணுறாங்க. அதாவது இந்த ஆண்மை சார்ந்த விஷயங்களை, ஆண்களினுடைய ஆண்மையை எப்பயுமே கிண்டல் பண்ணக்கூடாது. ஆண்கள் பண்றது வேற, ஆண்கள் ஆண்களையே பண்ணிக்கிறதுங்கிறது வேற. ஆனா பெண்கள் ஒருபோதும் அந்த தவறை செய்யக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நிறைய இது மாதிரி பார்த்துட்டு பெண்கள் என்ன பண்றாங்க தெரியுமா, ஆண்கள்கிட்ட என்னங்க நீங்க என்கிட்ட ரொம்ப நேரமே இருக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க வேஸ்ட்டுங்க அப்படின்னு ஒரு பேச்சுக்கு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அந்த ஆணோட மனம் உடைஞ்சு போயிடும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆண்களுக்கு ஒரு பெண்ணை பிடிக்கல அப்படின்னு அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறமேட்டு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அந்த பெண்ணை பிடிக்க வைக்கவே முடியாது. ஆனால் இது அப்படியே ஆப்போசிட்டு. பொண்ணுங்களுக்கு ஃபஸ்ட்டு தங்களுடைய கணவனை பிடிக்காம தான் இருக்கும். போக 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 தான் தங்களுடைய கணவனை ரொம்ப அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். ஆனால் ஆண்களுக்கு அப்படி இல்லை. அவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே அந்த அந்த ஒரு பொருளை வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அவங்களுக்கு அது பொருளாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும், வேலையாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பிடிக்கலன்னா செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிக்கலன்னா அவாய்ட் பண்ணிடுவாங்க. அதுவும் இந்த அந்த இல்லற விஷயத்துல ஒரு பெண் தன்னை இன்சல்ட் பண்ணிட்டா, அந்த அது அது யாராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, காதலியாக இருந்தாலும் சரி, என்னை அவ அவமானப்படுத்திட்டா, இன்சல்ட் பண்ணிட்டா அப்படின்னு ஒரு ஆண் நினைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா அந்த ஆணிடம் இருக்கிற அந்த ஒரு ஆக்ரோஷம் வெளிப்பட்டுரும். ஸோ தயவுசெய்து பெண்கள் த அவர்களுடைய அந்த ஆண்மையை இன்சல்ட் பண்ற மாதிரி பேச வேண்டாம். ரெண்டாவது, அவர்களை கவரணும்னா அப்படியே ஆப்போசிட், அவர்களுடைய ஆண்மையை ரொம்ப நீங்க ரசிக்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லுங்க. அவருடைய ஆண்மையை ர ரசிக்கிற மாதிரி சொல்லுங்க. எப்படிங்க அப்படின்னு கேட்டால், நீங்கள் பாடியை நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்க, நீங்கள் எங்கிட்ட அன்பாக இருக்கிறீங்க, நீங்கள் எங்கள் ஃபேமிலியை நல்லா வச்சுருக்கீங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் டீப்பாக போனால் நீங்கள் இல்லறம் வச்சுக்கிறதுலையே என்ன விஷயம் உங்களுக்கு பிடிக்குதுன்னு அவர்கிட்ட சொல்லலாம். நீங்கள் என்னை நல்லா சந்தோஷப்படுத்துறீங்க, இல்லறத்துலையும் சந்தோஷப்படுத்துறீங்க, வாழ்க்கையிலையும் சந்தோஷப்படுத்துறீங்கன்ட்டு அவங்களுடைய ஆண்மையை தொடுற மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து அவங்களுக்கு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு அடிமை.
சரிங்களா? இதெல்லாம் வந்து சைக்காலஜிக்கல், மன ரீதியாக ஆணையும் பெண்ணையும் கவர் ட்ரிக்ஸ். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் நீங்கள். அதனால் நாம் இதை சொல்கிறோம். இப்போ இந்த ஆணும் பெண்ணும் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை லீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதில் பேசிக்கே ஒரே ஒரு விஷயந்தான், காதல், காதல், காதல் ஒன்று. ரெண்டாவது, உங்கள் இருவருக்கும் இடையே ஆன உறவில் இன்னொருத்தரை உள்ள மட்டும் விட்டுறாதீங்க. இன்னொருத்தர் உள்ள வந்துட்டாங்கன்னு சொன்னால் பிரச்சனை. அது யாராக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, உங்கள் ரெண்டு பேருக்கு இருக்கிற உறவில் யாரும் குறுக்கே வரக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு காதலை நீங்கள் அவங்களுக்காக காதலை வெளிப்படுத்துங்க, அவங்க உங்கள் மேலே காதலை வெளிப்படுத்துங்க. முக்கியமாக ஆண்கள் காதலை வெளிப்படுத்திட்டாவே பெண்கள் ஆட்டோமேட்டிக்காக வெளிப்படுத்திடுவாங்க. ஏன்னா ஆண்களுக்கு காதலிக்க தெரியாது. பெண்கள் பார்த்தீங்கன்னா விழுந்து விழுந்து காதலிப்பாங்க. ஆண்களுக்கு காதலிக்க தெரியாது. ஆண்களுடைய காதல் எப்பயுமே காமத்தை நோக்கி இருக்கும். இதுவும் இதுவும் சைக்காலஜிக்கல் தான். ஆணுடைய திங்கிங், ஆணுடைய எண்ணம் காதலில் தொடங்கி காமத்தில் நிறைவு பெறும். ஆனால் ஒரு பெண்ணுடைய திங்கிங், பெண்ணுடைய எண்ணம் காதலில் தொடங்கி காதலிலேயே நிறைவு பெறும். அவளுக்கு காதல் மட்டும்தான் உலகம். ஆனால் அவளை காதலிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால அவளுடைய இடத்தில் இடம் பிடித்தீர்கள் என்றால், மனதில் இடம் பிடித்தீர்கள் என்றால் அவள் உங்களையே சுற்றி சுற்றி வருவாள். இது எல்லாமே வாக்ஷாயனரோட கூற்று. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Okay friends, bye.